எனக்கு பசி எடுத்ததுன்னா குள்ளாக்கி தெரிஞ்சிருங்க. தண்ணி பிடிச்சி வைடுன்னு காலைல சொன்னேன். தண்ணி பிடிச்சி வச்சிருக்கா. அதில் ஒரு நத்தை மேலே இருந்துருக்கு, அதை நசுக்கி வச்சிட்டேன். அந்த தண்ணியெல்லாம் தூக்கி கீழே தள்ளி விட்டுட்டு நாளைக்கு ஃபுல்லாக இனிமேல் வந்து எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிட்டு தான் நம்ம அதை தண்ணியை பிடிக்கணும்.
எங்கள் வீட்டில் தான் சொல்லியிருக்கேன்லங்க, மழை நாளுனாலே நத்தை, மரக்கட்டை, அப்புறம் மண்புழு எல்லாமே பக்கெட்லலாம் ஏறிடும்.
இதெல்லாம் வரும், பூச்சிலாம் வரும்.
ஈரப்பதம் அதிகமாக இருக்கிறதுனால எல்லாமே தண்ணியிலலாம் விழுந்துரும். நான் போட்டு நசுக்கி வச்சேன்னா எனக்கு பைத்தியமாக பிடிச்சிக்கிச்சு.
சரி, ஏதோ என்ன ஸ்பெஷல் ரெடி பண்ணணும்னா நம்ம வீட்டில் காலைல தோசை. சிவாவுக்கு வந்து ஸ்பெஷல் ஐட்டம் ஒன்று செஞ்சு கொடுத்து அனுப்பிச்சிருக்கான். பீட்ரூட்டில் வந்து ரொம்ப அரைச்சி ஊற்றி பீட்ரூட் கலர்ஃபுல்லாக கொடுத்தா பையன் சாப்பிடுவாரான். அதனால் மேடம் வந்து கொடுத்து அனுப்பிச்சிருக்காங்க. அவர் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு கிளம்பிட்டார். அவர் ரீல்ஸ் பண்ணலான்னு சொல்லி எனக்கு ஜட்டி எடுக்க ஒரு மாதிரி வாங்கலான்னு கூப்பிட்டு போய் ஜட்டி எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. வந்து எனக்கு என்ன உட்காந்தா பார்த்தீங்களா, உட்காந்துருக்க பொசிஷனை பாருங்க.
முடியலங்க.
நைட்டு மனம் மாற 11 மணி வாக்கில் மாமாங்க வாங்க வாங்கன்னு கூப்பிடுவா. என்ன அப்படின்னு கேட்டால் வயிற்றுல கை பிடிச்சி பாரு உதைக்கிறத பாரு பாரு அப்படின்னு. சும்மா ஏதாவது உட்காந்துட்டே இருப்பாங்க. திடீர்னு வாயான்னு எதுக்க கூப்பிட்டு பார்த்தா வயிற்று பிடிச்சி பார்த்தியா எப்படி உதைக்குது பார்த்தியா அப்படிங்கிறா. சரி, இதுக்கு மேலே அப்படியே என்ன பண்ணுறாங்க அதை கண்டிப்பாக பண்ணுவாங்க.
ஆமா ஆமா.
தூக்கி விட்டேன், எந்திரிக்க முடியல. அவங்க எந்திரிச்சு எனக்கு தோசை கொடுக்க போகிறாங்க. சட்னி தொடக்குள்ள என்ன கலராக இருக்குது, என்னது என்னது
ஏதோ தக்காளி குருமான்னு சொன்னாங்கங்க. போன பார்த்து அப்படிதான் சொன்னாங்க பேரு.
வச்சவளுக்கே தெரியல. சரி சரி, அங்கே பாருங்க, கொய்யாவோட சாப்பிட்டது மேக்கப் கிட்டலாம் அப்படி அப்படியே கிடக்கு. மேடம் அப்படியே போட்டாங்க.
இன்னும் வேலை முடியலங்க.
நான் உன்னை எதுவுமே கேட்கல. நான் அவளை எதுவுமே கேட்க மாட்டாங்க, குறையும் சொல்ல. எது எப்படி கிடந்தா நான் எனக்கு 3 வேளை சோறை போட்டால் போதும், நான் மட்டும் வேலையை பார்ப்பேன், ஏதாவது ஹெல்ப் பண்ணுவேன், அவ்வளோதான்.
நான் போய்
ஏன்னா எனக்கும் இப்படி இருக்கிறது பிடிக்கும். ரொம்ப இந்த ஆடம்பரமாக சீன் கட்டுறது, எடுத்து போட்டுட்டு அந்த மாதிரிலாம் நான் பண்ண மாட்டேன்.
ஆனா எனக்கு சுத்தமா பிடிக்காதுங்க. நான் ஊர்ல இருந்துட்டு ஒரு நாள் 2 நாள் இருந்துட்டு வந்து பார்த்தா எல்லா துணியும் கீழே அள்ளி போட்டு அது மேல ஏறி படுத்து தூங்குவாரு.
நான் குப்பைமேடு மாதிரி இருந்ததுங்க.
எனக்கு அப்படியே எரிச்சலா வரும். எனக்கு இது ஒரு நாளைக்கு நான் அதிக டைம் 10-15 டைம் கூட்டுவேன். ஏன்னா கசகசன்னு இருந்தா எனக்கு அந்த அலர்ஜி ஃபீல் ஆயிரும் உடனே. அதனால
நைட்டு நான் தாங்க பிள்ளைக்கு சாப்பாடுலாம் செஞ்சு கொடுத்தேன், தோசைலாம் ஊற்றி கொடுத்தேன்.
மழை தாங்க வரும் உண்மையாலுமே.
அதே கேட்டா ஏன் நானே தான் செய்யணுமா, நீ செய்யக்கூடாதாண்ணா? தெரிஞ்சாலே செய்ய முடியும். நான் தோசை ஊற்றுறேன், ஃபஸ்ட்டு தோசை பிச்சுட்டு போயிடுச்சு, ரெண்டாவது தோசை நல்லா வந்தது. அப்புறம் கூப்பிட்டு
முட்டை ஊற்றி ஊற்றுனா எப்பேற்பட்ட தோசையும் வரும்.
ஆ
நைட்டு அப்படிதான் ஊத்துனாரு.
ஏதாவது செஞ்சு கொடுத்தா சரிதாங்க. நான் எப்படின்னா வீட்டெல்லாம் சுத்தமாலாம் வச்சுக்க மாட்டேன். எனக்கு தேவை குடம் எல்லாத்தையும் கழுவி நான் சாப்பிட்ற ஐட்டம் டம்ளர் தட்டு க்ளீனாக இருக்கணும், அது ஒரு விஷயம். தூங்குற இடத்த நல்லா நீட்டாக க்ளீனாக படுக்க வச்சோம். மற்றபடி எது எங்கே கிடந்தாலும் குப்பை காட்டில் கிடக்கிறதா நான் படம் படுத்து தூங்குவேன். ரொம்ப எடுத்து ஆல்ட்ரு பண்ணுறது அதெல்லாம் அதே சண்டையில் போயிருக்கும் போதெல்லாம் சொல்லவே தேவையில்ல, குப்பை மேலே தான் படுத்துருந்தேனே. இங்கே குள்ளாயி வந்து இந்த பீட்ரூட்டை சாப்பிட முடியல, இவன் திட்டுவானே 1 கிலோ வாங்கிட்டமேன்னு சொல்லி அதை எப்படி எப்படிலாம் அதை காலி பண்ணுறா பார்த்தீங்களா. பீட்ரூட்டு தோசை ஸ்ட்ரென்த் ஏற்றுறாங்க மேடம். இப்போ
இருங்க, ஊத்தும் போது எப்படி வருதுன்னு
ஓகே, அது நல்லா இருக்குமா தோசை?
நல்லா இருக்கும்.
இது கலர் கலராக செஞ்சு வச்சிருக்க.
நல்லா இருந்தாலும் நல்லா இல்லைனாலும்
ட்ரெஸ்ஸுக்கு மேட்சிங்காக தோசை சுடுறாங்க இன்றைக்கி உங்க.
ஹெல்த்தி.
ஹெல்த்தி.
நல்லா இல்லைனாலும் சாப்பிட்டு தான் ஆகணும்.
அது எனக்கு தெரியும், நான் சாப்பிட்டு ஊற்றிட்டாங்க. ரோஸ் கலர் தோசை இது எல்லாரும் செய்கிறது தான் நினைக்கிறேன். இருந்தாலும் கலர் கொஞ்சம் இதாக இருக்குது.
எதா இருக்கா? அழகா இருக்கா?
அந்த மாதிரி முடக்கத்தான் தோசை, அப்புறம் தூதுவளை, வல்லாரக்கீரை, எது வேணாலும் இது கூட சேர்த்து அரைச்சி நம்ம வந்து குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். நல்லது தான்.
முடக்கத்தான் சாப்பிட்டு ரொம்ப நாள்.
ஆமாம், எங்கள் ஏரியாவுக்கு போனால் தான் இருப்பீங்க, பெண்ணாட சைட்லாம் இல்லைங்க. நான் நிறையா சொன்னோம், இல்லை தும்பக்கீரை கூட அரைச்சி போட்டு சாப்பிட்லாம், எல்லாம் நல்லது தான். சயின்டிஸ்ட் ப்ராப்ளம் அந்த மாதிரி விஷயத்துக்கெலாம் யாரும் யூஸ் பண்ணுறது இல்லை. இலைய பார்த்தா அதை குப்பை மாதிரி போட்டு காலில் மேய்ச்சிட்டு போயிடறாங்க. ஆனால் நான் அப்படி இல்லை, அதை பிச்சுட்டு வந்து செய்வேன். டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லுவாங்க. ரொம்ப சூப்பராக இருக்குன்னு போய் சொன்னால் அவ்வளோ நம்ப மாட்டா. சுமாராக இருக்குது அந்த சட்னி. என்ன இருந்தாலும் அந்த சாம்பார் வைப்பாள் அது மாதிரி வரல. அவ்வளோதாங்க, சாப்பிட்டுக்கிட்டு முடிச்சிச்சு. அடுத்து என்ன பண்ணலாம்,
கொல்லைக்கு போகலான்னு பார்த்தோங்க.
தோட்டத்துக்கு போகலாமான்னு சொல்லிட்டு இருந்தாங்க. நம்ம மரத்தில் அந்த நெருப்பு எறும்பு ஒரு நியூஸில் கூட பார்த்தீங்களா, ஊரே ஆக்கிரமிச்சிச்சுன்னு சொல்லி ஒரு எறும்பு. அந்த எறும்பு புதுசாக அங்கே இருக்கிற எல்லா மாமரத்துலேயும் வந்து கூடு கட்டுது. அந்த எறும்பு கூடு கட்டும். அதுதான் அதிசயமாக இருக்குது.
ஆ
அது எப்படியாவது அதை காலி பண்ணணும், இல்லை நிறைய பெருகிடும். நீங்கள் அதை போய் பார்க்கணுங்க. அவ்வளோதாங்க. ரீல்ஸ்லாம் எதாவது பண்ணணும்னு சொல்லி ஒன்றே ஒன்று தான் பண்ணாதே பண்ண முடியலன்னு கேட்டிங்கன்னா ரொம்ப ஒரு மாதிரி எங்கள் வீடு சீட்டு வீடுக்கு அதுக்கும் ரொம்ப உருக்கமாக ஒரு மாதிரி இருக்குன்னு.
நைட்டு தாங்க மழை பெஞ்சுது. ஆனா ரொம்ப உருக்கமா இருக்கு.
அப்புறம் எதுவுமே குள்ளாயி வந்து கூலிங்காக எதாவது குடிக்கணும், எதாவது வாங்கிட்டு வாங்குறான் போயிட்டு. அதான் 10 ரூபாயில இந்த மாசா பாட்டில் ஒன்று வாங்கிட்டு வரணும் போயிட்டு. அப்புறம் அந்த ஸ்டாண்டு பார்த்தீங்களா, வாங்கின நாள்லேருந்து ஒரே ஒரு நாள் தான் வீடியோ எடுத்தால் அதுக்கு மேலே அது மூலையிலே கிடக்கு. யூஸ் பண்ணுற வேலையே இல்லை அதிகமாக. என்ன ஃபுல்லாக வேறு வெறியாக வராங்க, அவங்களால உட்காந்து உட்காந்து எந்திரிக்க முடியலையா, அதனால் என்னால் சீக்கிரம் வீடியோ முடியும் அப்படின்னு.
ஆமா. ஆனா மேடையில அதிகமா உட்காரவே கூடாதுங்க. நான் கூட சும்மா சும்மான்னு நினச்சிக்கிட்டே இருந்தேன். ஹாஸ்பிட்டல்ல சிவா டெலிவரி ஆன புதுசுல ஒருத்தவங்களுக்கு ரொம்ப நேரம் டெலிவரி பெயின் வரவே இல்லையா, டெலிவரியே ஆகவே இல்லை. என்ன பிரச்சனைன்னு பார்த்தா தலை மட்டும் இவ்வளோ பெருசு, வரவே இல்லை, வெளியில வர முடியாம அவ்வளோ பெருசு.
பெருசாக இருமா குழந்தைக்கு மேடான பகுதியில் உட்காராங்க,
அப்புறமே அந்த பொண்ணு ரொம்ப சிரமப்படுத்தினாங்க. அதுக்கப்புறம் குழந்தை பிறந்து வந்து சேர்ல உட்காந்துதா மெதுவா. அவங்க அம்மாட்ட கேக்கு, என்னம்மா தலை பெருசா இருக்கு சரியாயிருமா அப்படின்னு. அங்க இருந்தவங்க எல்லாருமே சரியாயிரும் பாப்பா, தலையை அழுத்தி விட்டு தண்ணி ஊத்துனா சரியாயிரும், கவலைப்படாத அப்படின்னு.
தண்ணி ஊற்றணும். இப்போ தான் மேடமுக்கு வந்து புரியுது. ஆரம்பத்தில் எதுவுமே கேட்க மாட்டாங்க, அந்த அருக்காப்படியில் உட்காருதாங்க. இப்போ தான் கொஞ்சம் தெரிஞ்சிருக்கா.
நான் போன டைமுமே அருகாவெல்லாம் உட்காரவே மாட்டான்.
அப்புறம் வீடியோ ஷேக் ஆகிருக்கு அப்படின்றீங்களா, அது கையில் பிடிக்கிறனால ஆகுதுங்க. ரொம்ப நேரம் கையில் பிடிக்க முடியல. ஸ்டாண்டில் வச்சா நல்லா இல்லை, ஃப்ரேம் போட்ட மாதிரி இருக்குது. அதனால தான் கையில் பிடிச்சிருக்கு, ஷேக் ஆகிற மாதிரி இருக்குது, வேறு ஒன்றும் இல்லை. அந்த விளாக் அவ்வளோதாங்க. இதுக்கு மேலே எதுவும் கண்ணி பண்ணுற மாதிரிலாம் கொல்லைக்கும் போக முடியாது. ஏன்னா வெயில் ஒரு அதுக்கு குள்ளாய் ஒரு மாதிரி இருக்குன்றா. அதான் விளாக் ஏதாவது
அதுவும் இந்த டைம்ல சொல்றாங்க ரொம்ப ஓவரா கசகசன்னு நார்மலா இருக்கிறத விட டபுள் மடங்கா இருக்குது இந்த டைம்ல.
ஒரு மாதிரி இருக்காட்டுங்க. ஆமாம்,
அதனால கொஞ்சம் இதா இருக்கு, இரிட்டேட்டா இருக்குதுங்க.
அதான் இந்த விளாக் இதோட முடிச்சுக்கலாம். பாய்ங்க.